Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஹெல்த்தியான பாசிப்பருப்பு புட்டு. பாருங்கள், எப்பவும் அரிசி மாவில் செய்யாமல் பாசிப்பருப்பில் செய்திருக்கேன். காரமும் இனிப்பும் செய்திருக்கேன். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். முதல்ல நம்ம பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துருவோம். நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை சூடான கடாயில் போட்டு அதில் வாசனை வரும் வரைக்கும் வறுக்கணும். அதாவது இந்த பாசிப்பருப்போட பச்சை வாசனை போகணும். பாருங்கள், நல்லா செவந்து வந்துடக்கூடாது, பச்சை வாசனை போனால் போதும். நல்லா சூடாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வறுபட்டுக்கிட்டு அதை இறக்கி ஆற வச்சு நல்லா கழுவி ஒரு மணிக்கூர் ஊற போட்டுறணும். பாருங்கள், நான் ஊற போட்ட பாசிப்பருப்பு பாருங்கள், நல்லா கழுவி ஊற போட்டுருங்க. ஒரு மணிக்கூர் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். நல்லா நல்லா ஊறினா நல்லா இருக்காது அரைப்படுறதுக்கு. இப்போ இதை நம்ம வடிகட்டிடுவோம். ஒரு நல்ல பெரிய வடிகட்டி எடுத்து அதில் போட்டு நல்லா வடிகட்டி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இல்லை கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு வேணும்னா ஃபேனுக்கு அடியில் ஒரு வெள்ளை துணியில் காய போட்டு எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ இதில் உள்ள ஈர பசையெல்லாம் போயிட்டு நம்ம இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துருவோம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. ஏன்னா கீழே உள்ளது அரைப்படும், மேலே உள்ளது அரைப்படாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுங்க. அப்படின்னா நல்லா அரைப்பட்டுரும். பாருங்கள், அரைச்சதை இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுவோம். இப்படி தான் இருக்கணும். நல்லா கெட்டியாக அரைச்சி எடுங்க. உங்களுக்கு மிக்சி எவ்வளோ அரைப்படுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அதையும் ரெண்டாவது உள்ளதையும் அரைச்சி நான் எடுத்தாச்சு. இது அதை நல்லா பிசைஞ்சு வச்சிடுங்க. பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவி அதுக்கு மேலே நம்ம சின்ன சின்ன வடைக்கு சின்ன சின்ன வடையாக பிடிப்போம்ல, அதே போல் தட்டையாட்டு பிடிச்சி வைங்க. அப்படின்னா தான் சீக்கிரம் நல்லா வெந்து வரும். இப்போ அவளையும் இட்லி தட்டில் பிடிச்சி வச்சுருவேன். பாருங்க, பிடிச்சி வச்சு இட்லி பானையில் தண்ணி வச்சு கொதி வந்துட்டு நல்லா கொதிச்ச பிறகு தான் தூக்கி மேலே வைக்கணும். பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டு. 10 நிமிஷம் எப்படியும் வேகணும், அப்படின்னா தான் நல்லா வெந்து வரும். பாருங்கள், இதை இப்போ இறக்கி ஆற வச்சு நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு மிக்சி ஜாரில் மாற்றிடணும். பாருங்கள், நல்லா வந்துட்டு. பாருங்கள், இப்போ நல்லா ஆறிட்டு ஆறி நம்ம மிக்சி ஜாரில் போடுறதுக்கு தகுந்த சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு எடுக்கணும். பாருங்கள், இப்படி உடச்சி எடுத்துருங்க. உடச்சி எடுத்துகிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிடுவோம். பெரிய மிக்சி ஜாரில் மாற்றுங்க.
மிக்ஸி ஜாரில் மாற்றி அப்படியே நல்லா பவுடர் நாங்கள் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக பூ போல் இருக்கும் இந்த இது. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க, நல்லா பூ போல் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றுவோம். நான் இதில் ஒரு இனிப்பு புட்டும் காரப்புட்டும் செய்ய போகிறேன். அதனால் நீங்கள் உங்களுக்கு இனிப்பு புட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கிடுங்க. முதல்ல நான் இனிப்பு புட்டுக்கு குறவாக தான் எடுத்திருக்கேன். இதில் நம்மளுக்கு ஒரு 1/4 கப்பு தேங்காய், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை போடுங்க. ஒரு உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோக்கு போடுங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் வெல்லத்தை தான் பொடிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு போடுங்க. நெய்யோடையே போட்டுடலாம், நல்ல வாசனையாக இருக்கும் நெய் போட்டால். நான் போடலை. நெய் கொஞ்சம் சுக்கு பொடி போட்டு எடுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டு நாட்டு சக்கரைனா சீக்கிரம் கலந்துடும். சீனியும் போடலாம். பாருங்கள், இனிப்பு புட்டு ரெடி ஆகிட்டு நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் நெய் விட்டுருந்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம என்ன காரப்புட்டு எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இல்லை கடாய் வச்சு சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாயை 2 அட்டு பிச்சு போட்டுருங்க. ஒரு பச்சை மிளகாயை கொஞ்சம் கீரி போட்டுருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயம் போதும். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பருப்புக்கு இவ்வளவு போதும். பாருங்கள், நல்லா வதங்கி வரட்டு. இப்போ நான் ஒரு துண்டு இஞ்சியை பொடியை நீளவாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு இடிச்சும் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காய பொடி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா சிவந்து வரட்டு. பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ ஒரு 1/4 கப்பு தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு நம்ம உப்பு பாசிப்பருப்புக்கு நம்ம உப்பு போட்டு வேக வைக்கல, அதனால இப்போ உப்பு போடணும் இதில். பாருங்கள், இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் கூட உப்பு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கரைஞ்சி வரட்டு. இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதி வரட்டு. பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துட்டு உப்பு கரைஞ்சி இப்போ நம்ம பொடிச்சு வச்ச பாசிப்பருப்பை போட்டுருவோம். இப்படி செய்ததுனால அந்த பாசிப்பருப்பு நம்மளுக்கு ஈரத்தன்மையோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வறண்டுக்கிட்டு இருந்த போல் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சமாக இப்படி தண்ணியை விட்டு கொதிக்க வச்சு போட்டால் உப்பும் சேர்ந்துடும், எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், இப்படி நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த ஈரத்தன்மை கொஞ்சம் போட்டு இப்போ நம்ம துருவின தேங்காயை அதில் போட்டுருவோம். தேங்காயை போட்டு நல்லா கிளறி இறக்கிடலாம். நம்மளுக்கு காரப்புட்டும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்டியாக நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், காரப்புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இனிமேல் நம்ம இப்போ இனிப்பு புட்டையும் பார்த்துருவோம். பாருங்கள், ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு புட்டும் நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.